ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக அந்த நியூஸ் இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. rajinikanth Kamalhaasan காம்போ ஃபிலிம் யார் டைரக்ட் பண்ண போகிறா, லோகேஷ் கனகராஜா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. இப்போ அதுக்கான விடையை கிடச்சிருக்கு. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இதை வந்து டைரக்ட் பண்ணலை அப்படின்னும் நெல்சன் அவர்களுடைய ஒரு லைட்டர் ஸ்டோரி வந்து ஓகே ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஜெயிலர் டூ திரைப்படத்தை தொடர்ந்து ரெண்டு பேக் டு பேக் ஃபிலிம்ஸ் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பண்ண போகிறாரு. இந்த ரெண்டையுமே Kamalhaasan அவர்களுடைய ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தான் தயாரிக்க போகிறாங்க. அதில் வந்து நெல்சன் அவர்கள் இயக்கி rajinikanth அவர்களும் Kamalhaasan அவர்களும் சேர்ந்து காம்போவாக பண்ணக்கூடிய படம் வந்து இருக்க போது, அதை தொடர்ந்து சுந்தர் சி அவர்களுடைய இயக்கத்தில் ஒரு காமெடி ஜானரில் ஒரு ஃபிலிம் வந்து rajinikanth அவர்கள் பண்ண போகிறாரு. அதையும் வந்து Kamalhaasan அவர்கள் தான் தயாரிக்கிறாங்க, அவருடைய ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல். அதுமாதிரி சூப்பர் ஸ்டாருடைய மகள் ஐஸ்வர்யா rajinikanth அவர்களும் அந்த ப்ராஜெக்டில் வந்து இருக்காங்க ஒரு பார்ட்டா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. சுந்தர் சி அவர்கள் இயக்கி சூப்பர் ஸ்டார் நடிக்கக்கூடிய அந்த திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு நகைச்சுவை சார்ந்த ஒரு ஃபன் ஃபில்டு ஃபேமிலி என்டர்டெய்னராக அது வந்து இருக்கும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதை தயாரிக்க போகிறதும் Kamalhaasan அவர்களுடைய ஆர்கேஎஃப்ஐ தான், ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தான். இப்போது ரெண்டு படங்கள், அதாவது இப்போ நம்ம பார்த்துருப்போம் நைன்டிஸில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து அண்ணாமலை பண்ணதுக்கு பிறகு பாட்ஷா பண்ணல, அதுக்கு முன்னாடி வீரான்னு ஒன்று பண்ணார், வீரா பண்ணிட்டு பாட்ஷா பண்ணார். அதே மாதிரி இந்த தடவையும் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ஒரு சூப்பராக ஒரு மாசான ஒரு படம், அதோட சேர்த்து ஒரு ஜாலியான ஒரு படம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் சுந்தர்சி அவர்களுடைய இயக்கத்தில் ஒரு காமெடி படம், அதே மாதிரி நெல்சன் அவர்களுடைய டைரக்ஷனில் Kamalhaasan அவர்களோட சேர்ந்து காம்போவாக ஒரு மாசான ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் முடிவு பண்ணியிருக்காருங்கிற ஒரு நியூஸ் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வேகமாக உலா வந்துகிட்டு இருக்கு. எல்லா நம்பத்தகுந்த வட்டாரங்களும் இதை செய்தியாக வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நடந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு விருந்து தான், சொல்லவே தேவையில்லை. ஏன்னா சுந்தர்சி அவர்களுடைய டைரக்ஷனில் ஒரு பக்கம் ஜாலியாக ஃபன்னாக ஒரு படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம், இன்னொரு பக்கம் பக்கா மாசா, அதுவும் rajinikanth Kamalhaasan ரெண்டு பேரையும் ஒரே ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நீண்ட காலத்துக்கு பிறகு அப்படின்னா எப்படி இருக்கும், சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நிச்சயமாக தாறுமாறாக அப்படியே அரங்கம் அதிரும், திரை தீ பிடிக்கும், இதுதான் நடக்கும். ரசிகர்களுக்கு அது மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும் இந்த ரெண்டு படங்களுமே நிச்சயமாக. அது ரெண்டையுமே Kamalhaasan அவர்களுடைய பேனர்லேயே தயாரிக்கிறாங்க அப்படின்னா இன்னும் அது கூடுதல் சிறப்பு தான். மேலும் நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க அந்த ரெண்டு படங்களுக்காக அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் rajinikanth Kamalhaasan இவங்க ரெண்டு பேரையும் நெல்சன் அவர்கள் இயக்குறாரு அப்படிங்கிறப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.